Hallelujah. Praise the Lord. மீண்டும் இந்த காலை வேளையில உங்கள் யாவரும் இயேசு கிறிஸ்து நாமத்தில் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தருடைய வார்த்தை ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராக இருக்கிறார். நம்முடைய வாழ்க்கையிலே கர்த்தர் சகலத்தையும் செய்ய வல்லவராக இருக்கிறார். ஹalleluya. இந்த காலை வேளையில கூட உங்களுக்காக தேவன் பேசுகிற தீர்க்கமான வார்த்தையை பாருங்கள். சங்கீதங்களின் புஸ்தகம் முப்பத்தி நாலாம் சங்கீதம் பதினெட்டாவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நொறுங்குண்ட இருதயம் உள்ளவர்களுக்கு கர்த்தர் சமீபமாய் இருந்து நறுங்குண்ட ஆவி உள்ளவர்களை ரட்சிக்கிறார். ஹalleluya. கர்த்தர் இந்த காலை வேளையில் நம்ம ரட்சிக்கிறவராய், விடுவிக்கிறவராய், பலப்படுத்துகிறவராய் வெளிப்படுகிறார். இன்னைக்கு சோர்ந்து போயிருக்கிற நிலைமை, பலவீனப்படுத்தப்பட்ட நிலைமை, வியாதி படுக்கை நிலைமை, என்ன செய்வதென்று தெரியாதபடிக்கு குழப்பமாக, சந்தேகமாக, ஒன்றுமே செய்ய முடியாத நிலைமை, வியாதி பலவீனம் மாத்திரமல்ல, கடன் பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, வேலையில பிரச்சனை, இப்படி பல விதத்திலே நம்முடைய ஆத்துமா, நம்முடைய சரீரம், நம்முடைய இருதயம், நம்முடைய ஆத்துமா எல்லாம் நொறுங்குண்டு நறுங்குண்டு போயிருந்தாலும் கவலைப்படாதிருங்கள். கர்த்தர் நம்மை தேற்றி நடத்துவார். வேதம் சொல்லுகிறது, இரண்டு கொரிந்தியரின் புஸ்தகம் ஒன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்திலே, எப்படி எனில் கிறிஸ்துவனுடைய பாடுகள் எங்களிடத்தில் பெருகுகிறது போல கிறிஸ்துவினாலே எங்களுக்கு ஆறுதல் பெருகுகிறது. ஆறுதல் படுத்துவார். முதலாவது தேவன் உங்கள் உள்ளத்தை ஆறுதல் படுத்தி தைரியப்படுத்துவார். கவலைப்படாதிருங்கள். எப்பேற்பட்ட சூழ்நிலையினாலும் கர்த்தருடைய ஆறுதல் பலன் உங்களுக்கு உண்டு. உங்களுடைய காயங்களை ஆற்றி தேற்றி நடத்துவார். சங்கீதங்களின் புஸ்தகம் பதினெட்டாம் சங்கீதம் பதினெட்டாம் வசனத்திலே கர்த்தரை குறித்து தாவீது சொல்லுகிறார், ஆபத்து நாளிலே எனக்கு எதிரிட்டு வந்தார்கள், கர்த்தரோ எனக்கு ஆதரவாயிருந்தார். உங்களுக்கு ஆதரவாய் இருக்கிற கர்த்தர் இருக்கிறார். எல்லாரும் உங்களுக்கு உங்கள் ஃபேமிலி சைடில், உங்கள் வேலை செய்கிற இடத்துல, ஊழியத்தில், உங்களை சுற்றி இருக்கிற இடத்துல உங்களுக்கு எதிராக இருக்கலாம். கர்த்தர் ஆதரவாயிருப்பார். உங்கள் பிள்ளைகளுக்கு ஆதரவாயிருப்பார். உங்கள் ஆவிக்குரிய வாழ்க்கையில் ஊழியத்தில் உங்களுக்கு ஆதரவாயிருப்பார். அது மாத்திரமல்ல பிரியமானவர்களே, கர்த்தர் நம்மை குறித்த ஒரு திட்டத்தை வைத்து நம்மை நடத்துகிறவராயிருக்கிறார். அவர் நம்மோடு இருந்து நம்ம எல்லா நிலையிலும் பலன் தருகிற நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவி உள்ள நம்முடைய வாழ்க்கைக்கு பரிசுத்த ஆவியினுடைய பலனை நமக்கு கொடுக்கிறார். ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோடு இந்த சீஷர்கள் ஆதி அப்போஸ்தலர் காலத்திலே அவர்களுக்கு ஆவியின் பலனை கொடுத்து அவர் விடுதலையாய் ஊழியத்திலே வல்லமையாய் பிரகாசிக்க பண்ணினார். நமக்கும் பரிசுத்த ஆவியின் பலன் உண்டு. நாம் எந்த நேரத்திலெல்லாம் சோர்ந்து போகிறோமோ, நொறுங்குண்டு நறுங்குண்டு போகிறோமோ, கர்த்தர் சமீபமாய் தமது அபிஷேகத்தின் ஆவியானவரை ஊற்றுவார், தேற்றரவாளனை ஊற்றுவார், தைரியப்படுத்துவார், பலன் தருவார், கிருபை தருவார், ஆலோசனை கொடுப்பார், வழிகாட்டுவார், வழி நடத்துவார். நாம் அந்த பரிசுத்த ஆவியின் பலத்தில் நாம் ஒவ்வொரு நாளும் நிரப்பப்பட வேண்டும். கர்த்தரை நோக்கி ஜெபிக்க வேண்டும், ஆராதிக்க வேண்டும். வேதத்தோடு கூட தங்கியிருந்து அவர் வசனத்தை கைக்கொள்ள வேண்டும். அப்பொழுது சமீபமாயிருந்து நம்மை விடுவித்து நம்முடைய குடும்பத்தை ரட்சித்து ஆசீர்வதிப்பார். பாவம், போராட்டம், பிரச்சனை, சோதனையிலிருந்து விடுவிப்பார். ஜெபிப்போமா? பரலோக பிதாவே, இந்த காலை வேளையில ஜெபிக்கிற ஒவ்வொரு குடும்பத்துக்குள்ளும் இருக்கிற நொறுங்குண்ட நறுங்குண்ட ஆவி உள்ள யாராயிருந்தாலும் இப்பொழுது தொடுவீராக. என்னுடைய வாழ்க்கையில் ஏற்பட்ட அநேக பாடுகள், வியாதி படுக்கைகள், மீள முடியாத சில பிரச்சனைகள், ஆண்டவரே விடுதலையாகாத காரியங்கள், இன்னும் வந்து சேர வேண்டிய காரியங்கள், நன்மைகள், ஆசீர்வாதங்கள் தடை பண்ணப்பட்டு ஆண்டவர் ஆவியில சோர்ந்து நொறுங்குண்டு நறுங்குண்டு பலவிதமான காயங்கள், துக்கங்கள், வேதனைகள் இருக்கிற ஒவ்வொருவரையும் சந்தித்து நீர் சமீபமாயிருந்து சகலவித ஆறுதலின் தேவன் ஆறுதல் படுத்தி தேற்றரவாளன் தேற்றி ஆதரவாயிருக்கிற கர்த்தர் ஆபத்து பொல்லாப்புக்கு நீங்களாக்கி விடுவிக்கிறவர் துணை நின்று ஆதரவாயிருந்து நடத்துவீராக. கல்வாரி சிலுவையில எல்லாவற்றையும் ஜெயம் எடுத்தவர், பாதுகாத்தவர், எங்களுக்காக ஜீவனை கொடுத்து ரட்சிப்பை கொடுத்தவர், பாவத்திலிருந்து விடுவிப்பீராக, பிசாசின் பிடியிலிருந்து விடுவிப்பீராக, பொல்லாத காரியத்திலிருந்து விடுவிப்பீராக. ஒவ்வொருவருக்கும் கர்த்தருடைய பலன் அபிஷேகம் ஊற்றப்படுவதாக என்று ஜெபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் தாழ்மையோடு ஜெபிக்கிறோம். இன்று முதல் கர்த்தர் சமீபமாயிருந்து தொடர்ந்து நடத்தும். இயேசு கிறிஸ்துவின் மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் கர்த்தர் உங்களோடு இருந்து ஆறுதல் படுத்தி ஆதரவாயிருந்து தேற்றி பலப்படுத்துவார். ஆமென்.